உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள் தவக்காலம் திருநீற்று புதனுக்கு பிறகு வருகின்ற வியாழன் ஆறு மூன்று இருபது இருபத்தி ஐந்து முதல் வாசகம் இணைச்சட்டம் முப்பது பதினைந்து இருபது இந்த பகுதி வாழ்க்கை ஒரு போராட்டம் இறைவார்த்தை எம் வழி என்ற மூன்று கருத்துக்களை நம் தியானத்திற்கு எடுத்துரைக்க முன் வருகிறது இறைவன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவரது சொந்த நாட்டில் நின்று அவரை வெளியேற்றி தன்னை பின்தொடர படித்தார் தொடக்க நூல் பதினொன்று முப்பத்தி ஒன்று அந்நாட்களில் ஆண்டவர் உடன்படிக்கை செய்து கொண்டார் பதினெட்டு உடன்படிக்கையை மீறுபவர்கள் என்பதும் சட்டமாயிற்று மோசே வழியாக மீண்டும் இந்த உடன்படிக்கை புதுப்பிக்கப்படுகிறது இந்த உடன்படிக்கையின் நிபந்தனைகள் பல இன்றைய வாசகத்தில் இதன் கருத்தை காண்போம் வாழ்க்கை ஒரு போராட்டம் இந்த போராட்டம் நன்மைக்கும் தீமைக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் ஒளிக்கும் இருளுக்கும் இடையே போராட்டம் தான் இறைவனும் இஸ்ராயல் எழுத்தை நோக்கி வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன் என்கிறார் பதினைந்து உண்மையும் நன்மையும் நிறைந்த இறைவன் தீமையையோ சாவையோ விரும்புவதில்லை இவற்றை மனிதன் தெரிந்து கொள்கிறான் விளக்கப்பட்ட கனியை தின்றாய் சாவாய் என்றார் கடவுள் விளக்கப்பட்ட கனியை தின்றால் சாவாய் என்றார் கடவுள் தொடக்க நூல் இரண்டு பதினேழு இறைவனது கட்டளையை மீறிதன் விளைவே சாவு எனவே பாவத்துக்கு கிடைக்கும் சம்பளம் சாவு என்கிறார் பவுலடியார் ரோமையர் எட்டு இருபத்தி மூன்றில் ஒரே மனிதன் வழியாய் சாம் ஒரே மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது அந்த பாவத்தின் வழியாய் சாவு நுழைந்தது என்கிறார் பவுலடியார் ரோமையர் ஐந்து இருபத்தி ஒன்றில் நன்மை தீமைகளை செய்து நமது எதிர்கால வாழ்வை நிர்ணயித்துக் கொள்வது நாம் தான் நன்மை தீமைகளை செய்து நமது எதிர்கால வாழ்வை நிர்ணயித்துக் கொள்வது நாம் தான் இறைவன் நம்மை நிலை வாழ்வுக்காக படைத்துள்ளார் அதை அடைய நாம் அனுசரிக்க வேண்டிய சட்டங்களையும் நமக்கு தந்துள்ளார் நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி பற்று நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது என்று சீராக்கிய ஞான நூல் பதினைந்து பதினாறு பதினேழு கூறுகிறது என் எதிர்கால வாழ்வை இறை உதவியுடன் நானே நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுகிறேனா இரண்டாம் கருத்தாக இறை வார்த்தை இறைவனதுக்கு இறைவனது குரலுக்கு சாய்க்காது மதிப்பயங்கி பொய்யை மெய்யென நம்பி பின் சென்றால் அவன் மடிவான் இறைவன் எச்சரிக்கின்றார் பதினேழில் ஆண்டவரின் வார்த்தைக்கு செவிமடுத்து அவரது கட்டளைகளின்படி நடந்தபொழுது வெற்றியும் அவரது கட்டளைகளை மீறிய பொழுது போரில் தோல்வியும் கண்டது இஸ்ராயிலம் நேர்மையானவரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும் என்பது திருப்பாடல் ஆசிரியர் கண்ட உண்மை ஒற்று ஆறு மூன்றாம் கருத்தாக எம் வழி இஸ்ராயில் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பயணம் செய்து பாலும் பாய்ந்தோடும் பாலஸ்தீன நாட்டில் குடியேறினர் விடுதலை பயணம் அவளது பயணத்தில் பகலில் மேகத்தூணாகவும் இரவில் ஒளியாக இறைவன் அவருடன் இருந்தார் நாம் அனைவரும் பயணிகள் நம் திரு பயணத்தின் மறுமுனை பின்னக வீடு இஸ்ராயல் இனத்தை பார்த்து இறைவன் கூறினார் வழியில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன் அவன் முன் எச்சரிக்கையாயிரு அவர் சொல் கேட்டு நட நீ அவர் சொல் கேட்டு நடந்தால் நான் சொல்வது யாவற்றையும் கேட்டு செயல்பட்டால் நான் உனக்கு உன் எதிரிகளுக்கு எதிரியாகவும் உன் பகைவர்களுக்கு பகைவனும் ஆவேன் விடுதலை பயணம் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி ரெண்டு இறை இயேசுவே இன்று நம் வழியாகவும் வழித்துணையாகவும் இருக்கிறார் யோவான் பதினான்கு ஆறு நீ உன் விவேகத்திலேயே ஊன்றி நில்லாமல் உன் முழு இதயத்துடனே ஆண்டவர் மேல் வை உன் வழிகள் அனைத்திலும் அவரை நினைப்பாயாகில் அவர் உன்னை வழிநடத்துவார் இரண்டாம் வர்ஷகம் நற்செய்தி நற்செய்தியாளர் லுக்கா இயல் ஒன்பது இறை வாக்கியங்கள் இருபத்தி முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த பகுதி இயேசுவின் வழி ஒருத்தல் வழி எனவும் இயேசுவின் வழி சிறுவை வழி எனவும் இயேசுவின் வழி தம்மை ஈதல் வழி எனவும் நமக்கு எடுத்து எம்பி தியானிக்க அழைக்கிறது இயேசுவின் படிப்பினைகளை மதிப்பீடுகளை முன்மாதிரிகளை பின்பற்ற நம் எல்லோருக்கும் அவசியம் இயேசுவின் படிப்பினைகளை மதிப்பீடுகளை முன்மாதிரிகளை பின்பற்றுதல் நம் எல்லோருக்கும் அவசியம் தவக்காலத்தில் இத்தேவையை மேலும் வலியுறுத்த இன்றைய வாசகம் நமக்கு தரப்படுகிறது இயேசுவின் வழியே நமது வழி என்பது வாசக கருத்தாகும் ஒன்று இயேசுவின் வழி ஒருத்தல் வழி இயேசுவை பின் செல்ல விரும்புபவர் தன்னையே தன் நலத்தையே தன் புகழைத் தேடுதலையே தன் ஆசைகளையே மறுக்க வேண்டும் நான் எனது எனக்கு என்பவை எப்போது நம்மிடம் சாகின்றனவோ அப்போது தான் அங்கு இயேசுவுக்கு இடம் இருக்கும் பூமியை நாடினேன் என்னை நாடியே என் நாதனே உன்னை நாடுவன் உன் அருள் தூய்வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியேனே என்ற முறையில் வாழ்க்கை அமையும் போது தான் நாம் இயேசுவையும் முழுமுதற் பொருளாக பின்பற்ற முடியும் நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன் கொண்டு விடுந்தகையேனை விட்டுழுதி கண்டாய் எறும்பிடை நாங்குழன புலனால் அறிப்புண்டளர்ந்த வெறுந்தமியேனை விட்டுடுதி கண்டாய் அடற்கரி போல ஐம்புலன்களுக்கு அடற்கரி போல ஐம்புலன்களுக்கஞ்சி அழிந்த எண்ணெய் விடற்கரியாய் விட்டிருதி கண்டாய் என்று இறைவிடம் வேண்டுவதோடு பிற நிலத்திற்காக உழைக்க முன்வரும்போது நாம் சுயப்பற்று நம் ஐம்புலன்களின் ஆணவம் நம்மை அறியாமலேயே நம்மை விட்டு அகலும் அடுத்த கருத்தாக இயேசுவின் வழி சிலுவை வழி சிலுவையை சுமப்பது என்பது கொள்கைக்காக துயர் அனுபவிப்பது எனலாம் கலிலேயாகிய யூதா செல்பவனும் அவனை சார்ந்தவர்களும் சார்ந்தவர்களும் ரோமை அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய போது அவர்களுள் இரண்டாயிரம் பேரை ரோமையர்கள் சிலுவையில் அறைந்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது எஸ் இது பற்றி அறிந்திருக்க வேண்டும் தானும் தனது கொள்கைகளில் பிடிமானம் உள்ளவராயிருப்பின் தனக்கும் சிறுவை மரணம் தன் மக்களாலே அழிக்கப்படக்கூடும் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும் எனினும் துணிவுடன் தன்னுடைய புரட்சி போதனையை தொடர்கிறார் சிலுவையை ஏற்கிறார் நாமும் இயேசுவின் மதிப்பீடுகளையும் பின்பற்றுவதில் சளைக்க கூடாது என்பதற்காக திரும்ப திரும்ப இப்போதனையை கூறுகிறார் ஒன்பது இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு இது மட்டுமன்றி இயேசுவின் மதிப்பீடுகள் நம் வாழ்வின் ஒவ்வொரு செயலையும் தொடர வேண்டும் தொடர தொட நாள்தோறும் நாம் அவரது நமது சிறு சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும் என்று கூறுவதும் சிந்திக்க தகுந்தது நாம் தனியாக சிலுவை சுமப்பதில்லை என்னை பின்பற்றட்டும் என்று சொல்வதன் மூலம் இயேசுவை நம் முன் சிலுவை சுமந்து கொண்டு நமக்கு மாதிரியாக செல்கிறார் எனலாம் நாம் அச்சம் படாது அவரை பின்பற்றலாம் என்பதும் பெறப்படுகிறது அடுத்த கருத்தாக இயேசுவின் வழி தம்மை ஈதல் வழி விதை அழிய வேண்டும் அப்போதுதான் செடி பிறக்கும் விதை தன்னை ஈந்ததன் மூலம் செடிக்கு வாழ்வு தருகிறது தனக்கும் வாழ்வை அளித்துக் கொள்கிறது இயேசுவை பொறுத்த மட்டும் இது மிக மிக உண்மை தம்மை சாவுக்கு ஈந்ததன் மூலம் நமக்கு வாழ்வு அளித்தார் தாமே வாழ்வு பெற்றார் நாமும் நம்மை பிறருக்கு ஈதல் மூலம் பிறருக்காக அவளது நலத்துக்காக நம்மை நம்முடைய தேவைகளை ஆசைகளை அழித்து கொள்வதன் மூலமே உண்மையான மேலான நிலைத்த வாழ்வை பெற முடியும் எனக்கு என்பது என்பது அழியும்போது எனக்கு என்பது அழியும்போது நமக்கு என்ற புது வாழ்வு பிறக்கும் எதை பெறுவேன் என்பது நம்மில் இடம் பெற எதை பெறுவேன் என்பது நம்மில் இடம் பெறாத போது தான் எவ்வாறு கொடுக்கலாம் என்ற நல்லெண்ணம் நம்மில் வளரும் நம்மையை தேய்த்து கொள்ளும் தான் நாம் வளர வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து நடப்போம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாழ்வு நாமே நமக்காக பாதுகாத்து வைத்து கொள்வதற்காக அல்ல பிறருக்கும் கடவுளுக்கும் ஈந்தளிப்பதற்காக என்பதை உணர்வோம் ஆண்டவர் இயேசு வழியாக இந்நாளில் நமக்கு அருள்வளம் பொழிவாராக ஆமேன்